Hi friends, Siragadikka Aasai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் ரோஹிணி ஒரு பக்கம், விஜயா ஒரு பக்கமும் நம்ம முத்துவுக்கும் மீனாவுக்கும் குடைச்சல் கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. அதில் இருந்து எப்போவுமே நம்ம முத்துவும் மீனாவும் தப்பிச்சு வெளியே வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனால் இப்போ கொடுத்துருக்கிற விஷயம் வந்து சென்டிமெண்டலாக கொடுத்துருக்கிறது. முக்கியமாக நம்ம மீனாவோட அப்பா வச்சிட்டு இருந்த அந்த மிஷினை வந்து போலீஸ்காரங்க தூக்கிட்டு போயிட்டாங்க. ஸோ இது வந்து நம்ம மீனாவுக்கு ரொம்ப ரொம்ப சோகத்தை கொடுக்குது. அந்த வலி என்ன அப்படிங்கிறத நம்ம முத்து நல்லாவே புரிஞ்சுக்கிறாரு. அதனால் எப்படியாவது இந்த உண்மையை கண்டுபிடிக்கணும், இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இந்த விஷயத்தில் மீனாவை அடித்தா திருப்பி அவங்களால எழ முடியாது அப்படின்னு நினச்சி தான் அடிச்சிருக்கிறாங்க. அப்போது சிந்தாமணி தான் இதுக்கு பின்னாடி ஒரு காரணமாக இருக்கணும் அப்படிங்கிறது நம்ம மீனாவுக்கு நல்லா புரிஞ்சிருச்சு. இதை பற்றி அவங்க வந்து மீனா கிட்ட முத்துக்கிட்ட சொல்லியும் பார்த்துட்டாங்க. அதே நேரத்தில் இதை ரோஹிணியும் ஒட்டு கேட்டுட்டாங்க. ஸோ இப்போ ரோஹிணி என்ன பண்ணுறாங்கன்னா சிந்தாமணிக்கு கால் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக அங்கே விஜயா வந்து பிரியாணி வாங்கிட்டு போய் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க. இந்த விஷயத்தை அதாவது அவங்க சந்தோஷமாக இருக்கிறதுனால தான் வீட்டில் பிரியாணி செய்ய சொல்லி கேட்டாங்க, இல்லாட்டினா ரவியை எடுத்துகிட்டு வர சொல்லி சாப்பிடுவேன்னு சொன்னாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஏற்கனவே முத்துவுக்கும் மீனாவுக்கும் தெரியும். இப்போ அதே மாதிரி தான் இங்கே நம்ம பார்வதி வீட்டில் பிரியாணி வாங்கிட்டு வந்து 3 பேரும் செலிப்ரேட் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது கரெக்டாக ரோஹிணி கால் பண்ணுறாங்க. கால் பண்ணிட்டு இந்த மாதிரி நீங்கள் தான் இதுக்கு பின்னாடி இருப்பீங்க அப்படின்னு மீனா கெஸ் பண்ணிட்டா. அதை பற்றி முத்துக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தா, நீங்கள் கொஞ்சம் அலர்ட்டாக இருங்க, இதுக்கு பின்னாடி நீங்கள் இருக்கீங்கன்னு தெரிஞ்சதுனாவே கண்டிப்பாக என்னோட பேர் வெளியே வந்துடும் அப்படின்னு. நான் இதுக்கு பின்னாடி இருக்கேன் அப்படின்னா தொழில் ரீதியாக நான் குடைச்சல் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி போயிடும். நீ எதுக்கு இதுலேருந்து வெளியே, அதாவது இந்த பிரச்சனைக்குள்ளே வரப்போகிற, உன்னை பற்றி நான் சொல்லாமல் எப்படி தெரியும் உங்களுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சிருச்சே அப்படின்னு நம்ம பார்வதி பின்னாடி இருந்துட்டு, ஆமாம் நீங்கள் எப்படி உங்களுக்கு நான் பேசுனதெல்லாம் கேட்டுடுச்சா அப்படின்னு சொல்லி பதறாங்க. ரொம்ப பதறாதீங்க, இந்த விஷயம் ஏற்கனவே நான் கெஸ் பண்ணியிருந்ததான். மீனாவுக்கு இந்த மாதிரி பிரச்சனை குடைச்சல்லாம் கொடுக்க போகிறது விஜயா ஒரு பக்கம், இல்லாட்டினா ரோஹிணி ஒரு பக்கம், இப்போது நீங்கள் 3 பேருமா சேர்ந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படி தானே? இல்லை இல்லை, இதை பற்றி மாஸ்டருக்குலாம் எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ரோஹிணிக்கு வேறு வேலையே இல்லையா, அவளை பற்றி நான் ரொம்ப பெருசாக நினச்சிக்கிட்டு இருந்தேன், எங்கிட்டயே ஆண்டி ஆண்டின்னு சொல்லி எல்லா விதத்துலையும் நல்லவளாக நடந்துக்கிட்டு இப்போ முத்துவுக்கும் மீனாவுக்கும் இவ்வளோ பெரிய குடைச்சல் கொடுத்துட்ருக்காளா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் பாருங்கள் ப்ளீஸ், என்ன இருந்தாலும் இந்த விஷயத்த நீங்கள் சொல்லாதீங்க யார்கிட்டையும், ஏன்னா இப்போ பார்த்தீங்கல்ல மாஸ்டர் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறாங்கன்னு, அதனால தான் அப்படின்லாம் சொல்லிட்டு அவளுக்கு மீனா அழுதாலே சந்தோஷம் வந்துடும், அதனால இந்த விஷயத்த நான் வெளியில் சொல்லாமல் இருக்கணும்லாம் அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது என்ன இருந்தாலும் உங்கள் ஃப்ரெண்டு தானே, அவங்க மேலே உங்களுக்கு அக்கறை இல்லையா அப்படின்னு. அக்கறையெல்லாம் ரொம்ப அதிகமாகவே இருக்குது, மீனாவை தவிர அந்த வீட்டில் வேறு யாருமே விஜயாவை நல்லபடியாக பார்த்துக்க மாட்டாங்க, அந்த அக்கறை எனக்கு இருக்க தான் செய்யுது. அவளுக்கு தான் மீனாவோட அருமை புரியலை. என் மருமகள்லாம் எப்படி வெளிநாட்டிலேயே போய் செட்டில் ஆகி இப்போ வரைக்கும் பேர பிள்ளைங்களை கூட என்னால் பார்க்க முடியறதில்ல. ஆனால் மீனா அப்படியா பண்ணுறா? இவ பண்ணுற கொடுமைக்கு மீனா எந்நேரம் எத்தனையோ முறை அந்த குடும்பத்தை விட்டு வெளியே போயிருந்துருக்கணும். ஆனால் அவெல்லாம் அந்த மாதிரி பண்ணவே மாட்டா. ஏன்னா அந்த குடும்பத்தை அவ்வளோ நேசிக்கிறா. புருஷனை தவிர வேறு எதுவும் பெருசு இல்லைன்னு நினைக்கிற பொம்பளைங்களுக்கு இடையில அந்த குடும்பத்தையே வந்து தம் புருஷனுக்கு ஈக்குவலாக சந்தோஷமாக வச்சு பார்த்துக்கணும்னு ஆசைப்படுறான்னா அந்த மாதிரி ஒரு மருமக கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய வரம். விஜயா தெரிஞ்சோ தெரியாமலோ எங்கேயோ புண்ணியம் பண்ணியிருக்கா, இல்லை அண்ணாமலையான புண்ணியம் பண்ணதுனால தான் இப்போ மீனா அந்த வீட்டு மருமகளாக இருக்காளான்னு தெரியல. ரோஹிணி அவ சரியான ஃப்ராடு, அவளால் தான் வந்து அந்த குடும்பத்துக்கே கெட்ட பேர் அசிங்கம் எல்லாமே வந்துகிட்டு இருக்கு. விஜயா பண்ணின பாவம் எல்லாமும் சேர்ந்து வந்து ரோஹிணி அந்த வீட்டு மருமகளாக இருக்கா அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் இப்படி பேசினதெல்லாம் மாஸ்டருக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு அவகிட்ட ஏற்கனவே நான் இதெல்லாம் சொல்லிட்டு தான் இருக்கேன். என்ன அந்த விஷயத்த சொல்லி இதை வந்து என்கிட்ட இருந்து மடக்கணும்னு பார்க்குறியா? அதெல்லாம் உன்னால் முடியாது. இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணுறல்ல, உன்னை நான் என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு பார்வதி மிரட்டுறாங்க. நீங்கள் சொன்னால் மட்டும் என்ன ஆதாரம் இல்லாமல் நிரூபிச்சிட முடியுமா? ஏதோ நீங்கள் முத்துவும் மீனாவும் சொல்லி கொடுத்து தான் நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்கன்னு நான் எல்லாருக்கிட்டையும் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி ரொம்ப கேஷுவலாக போய் பிரியாணி சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. இவ்வளோ நேரம் எங்கே தான் போயிருப்பீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லி விஜயா கோவப்படுறாங்க. இல்லை இல்லை ஒன்றும் இல்லை, அவங்க தண்ணி குடிக்க போனாங்க, எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்துச்சு, அதான் பேசிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் எவ்வளவோ ட்ரை பண்ணீங்க மீனாவை தொழில் ரீதியாக பழி வாங்குறதுக்கு, உங்களால் முடியல. ஆனால் பார்த்தீங்கல்ல இப்போ எவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு. என்னமோ யார் யாரோ எடுக்கிற முடிவு நமக்கு சாதகமாக இருக்குன்னு நினச்சிக்க வேண்டியது தான் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக ரசித்து ருசித்து பிரியாணி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பார்வதி கண் கலங்குறாங்க. முத்துவும் மீனாவும் தங்கமான பிள்ளைங்க, அவங்களுக்கு போய் இப்படி ஒரு மூத்தவங்க அந்த வீட்டுக்கு பெரியவங்களா இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவை வந்து பயங்கரமாக மனசுக்குள்ளே திட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். என்ன பார்வதி உனக்கு பிரியாணி பிடிக்கலையா அப்படின்னு, ரொம்ப காரமாக இருக்குது போல இருக்கு பாரு, கண்ணில் தண்ணி வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி விடு பரவாயில்ல, நாங்கள் ரெண்டு பேரே ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பார்வதிக்கு மனசு அடிச்சுக்குது, முத்துக்கிட்டையும் மீனாக்கிட்டையும் இந்த விஷயத்த சொல்லிடணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் அவங்க டைரெக்டாக இங்கே வந்து கேட்பாங்களா அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அதே நேரத்தில் மீனா சிந்தாமணி மேலே தான் சந்தேகமாக இருக்குன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. அது மூலமாக நம்ம முத்து விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காரு. இந்த பக்கம் நம்ம அருண் வந்து முத்துவும் மீனாவும் இதில் இன்வால்வ் ஆகக்கூடாது, அவங்க இன்வால்வ் ஆகினாங்கன்னா அவங்க தான் உண்மையை கண்டுபிடிச்சு நல்ல பேர் வாங்கிடுவாங்க. அத்தைக்கு மட்டும் இந்த விஷயத்தில் நம்ம ஹெல்ப் பண்ணிட்டோம் அப்படின்னா சீதா நான் தான் எல்லாமே அப்படிங்கிற மாதிரி நினைக்க ஆரம்பிச்சிடுவா. முத்துவும் மீனாவும் எந்த விதத்துலையும் இந்த விஷயத்தில் ஹெல்ப் பண்ணவே கூடாது, அவங்களால பண்ணவும் முடியக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கிறாரு. ஆனால் யார் ஹெல்ப் பண்ணாலும் சரி இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்தால் போதும் அப்படின்னு தான் முத்துவும் மீனாவும் மனசார நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போது வித்யா ஃபோன் பண்ணி டெக்கரேஷன் விஷயத்தை பற்றி விசாரிக்கிறாங்க மீனா கிட்ட. அப்போது மீனா வந்து அழுகுறாங்க. என்னாச்சு மீனா, ஏன் அழுவுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. உங்களோட டெக்கரேஷன் விஷயத்த என்னால் பண்ணி கொடுக்க முடியுமான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்க மீனா. என்னாச்சு, நான் உங்களை தான் நம்பிக்கிட்டு இருக்கேன், ஏன் இவ்வளோ அதாவது பக்கத்தில் வந்ததுக்கப்புறம் சொல்கிறீங்க, நிறைய முகூர்த்தங்கள்லாம் இருக்குது, இப்போ போய் நான் யாரை கண்டுபிடிப்பேன், யார் எனக்கு பண்ணி கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பயமாக பேசுகிறாங்க வித்யா. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் என் கூட இருக்காங்கல்ல அந்த அக்கா உங்களை அனுப்புகிறேன் அப்படின்னு. நீங்கள் தான் ஸ்பெஷலு, நீங்கள் பண்ணணும்னு தான் நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். முருகன் வந்து கோச்சிப்பாரு நீங்கள் பண்ணலனா அப்படின்னு. அதெல்லாம் கோச்சிக்க மாட்டார், நான் அவர்கிட்ட சொல்லி பேச சொல்கிறேன் அப்படின்றாங்க. சாரி மீனா, நான் உங்கள் பர்சனலாக கேட்குறேன்னு நினைக்காதீங்க. என்ன இஷ்யூ, நீங்கள் அழுகிற அளவுக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க. இதுதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம், இது இத்தனை வருஷமாக இல்லாத பிரச்சனை எப்படி திடீர்னு இப்போ வந்தது? பூக்கடையில் போய் கலப்படம் இருக்குன்னு யார் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க போகிறாங்க? ஜூஸ் கடையில் கூட பரவாயில்ல, அதில் ஏதாவது சொல்ல முடியும். அது கூட கரும்பு ஜூஸ் தானே, எல்லாமே கண் முன்னாடி நேச்சுரலாக அதை அந்த புழிஞ்சு தானே கொடுக்குறோம், அதனால எதுவும் பிரச்சனை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இது ஏதோ சதி மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கும் அப்படி தான் தெரியுது அப்படின்னு. யாராக இருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு வித்யா கேட்குறாங்க. வேற யாரு, எனக்கு தொழிலில் ஒரே ஒரு போட்டி அந்த சிந்தாமணி தான். அவங்களுக்கு அவங்கள என்ன ஏதாவது பண்ணணும், என்ன எதுவும் பண்ண முடியல அப்படிங்கிறதுக்காக எங்கள் அம்மாவை இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. இப்போ பிரச்சனையே அந்த மிஷினை எப்படியாவது வாங்கணும், எங்கள் அம்மா திரும்பவும் அந்த தொழிலை நடத்தணும். ஏன்னா அந்த தொழிலை நடத்தாமல் எங்கள் அம்மாவால் இருக்கவே முடியாது. இத்தனை வருஷமாக அந்த தொழிலில் இருந்துட்டு இப்போ திடீர்னு வேற ஒரு தொழிலுக்கு போகணும்னா அவங்களால முடியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு இதில் நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணணுமா அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் என்ன பண்ண முடியும், நீங்களே கல்யாண பொண்ணு, கவலைப்படாதீங்க, ஸ்டேஜ் அலங்காரம் அந்த மண்டபத்துக்கு தேவையானது எல்லாமே நான் பண்ணிடுறேன்னு. கோவிலில் தான் கல்யாணம் நடக்க போகுது, மேக்ஸிமம் வந்து பூ டெக்கரேஷன் இதெல்லாம் அதிக டைம் எடுத்துக்காது நீங்கள் டெக்கரேட் பண்ணுறதுக்கு. ஸோ நீங்கள் சும்மா ஃபோனில் இருந்து சொன்னால் கூட அவங்க பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகேன்ட்டு முருகன் லைனில் வராரு, நான் அப்புறம் பேசுகிறேன்னு ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் முருகனோட கால் அட்டன் பண்ணும்போது முத்துவுக்கும் மீனாவுக்கும் இந்த பிரச்சனை போயிட்டு இருக்குது அப்படிங்கிறத பற்றி முருகன் வந்து கேட்குறாரு. ஆமாம், இப்போ தான் நான் மீனா கிட்ட பேசிட்டு வச்சேன் அப்படின்றாங்க. அவங்களுக்கு நம்மளால் ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியும்னா பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நானே கோவிலில் டெக்கரேஷனுக்கு அவங்க வர முடியாதுன்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு. என்ன நீ இவ்வளோ செல்ஃபிஷ்டாக இருக்க, நான் உன்னை இப்படி எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சேச்சே அப்படிலாம் எதுவும் இல்லை, இது கல்யாண விஷயம் இல்லை, தள்ளி போடக்கூடாது, அதுக்காக தான் அப்படின்ட்டு. அப்படியே இருந்தாலும் அவங்க தான் இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கே காரணம். கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னும் போது நமக்கு என்ன போச்சுன்னு என்னால் இருக்க முடியல, நம்ம ரெண்டு பேரும் அவங்களுக்காக போய் நிற்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம போய் நிற்கிறதுனால அங்கே எதுவும் நடக்க போகிறதில்ல முருகன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கல்யாணம் ஒரு வேளை அந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்னா நாளைக்கு கல்யாணம்னா இன்றைக்கி அவங்க எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சு முடிப்பாங்க. அந்த அளவுக்கு அவர் ரொம்ப ரொம்ப நல்லவர். நீங்கள் எந்த அளவுக்கு பார்த்துருக்கீங்களோ தெரியல, நான் நிறையவே பார்த்துருக்கேன் முத்து அண்ணனை அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு தெரியும் முருகன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி இப்போ நம்ம ரெண்டு பேரும் அங்கே போகலாமா அப்படின்றாங்க. ஓகே கண்டிப்பாக வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி இங்கே வராங்க. ஸோ ஒட்டு மொத்தமாகவே வந்து இந்த பிரச்சனையை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க.
கோவிலில் சின்னதாக ஏதாவது ஒரு போராட்டம் மாதிரி நடத்தலாமா, அப்போ தான் வந்து செவி கொடுப்பாங்க, நம்ம பேசுகிறத காது கொடுத்து கேட்டு அதுக்கான ஸ்டெப்ஸ் எடுப்பாங்க, இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு போலீஸ்காரங்க தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு அங்கே இருக்கிற லேடிஸ் எல்லாம் நம்ம மீனாவோட அம்மாவுக்கு ஒரு சின்னதாக ஒரு அட்வைஸ் கொடுக்குறாங்க. அவங்களோட ஐடியா இது ஆக்சுவலாக. அது மாதிரிலாம் ஒன்றும் வேண்டாம், கோவிலுக்கு வரவங்க போகிறவங்க நிம்மதியை தேடி வருவாங்க, அவங்களுக்கு நம்ம இடையூறு பண்ணுற மாதிரி இருக்கும், இதெல்லாம் வந்து ரொம்பவே சட்ட சிக்கலான விஷயம், நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு முத்து சொல்லிடுறாரு. அப்போ எப்படி தான் இதுலேருந்து இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர போகிறது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது நம்ம மீனா இருந்துட்டு வித்யா கிட்ட தனியாக பேசுகிறாங்க. அப்போ மீனா அழுகிறத பார்த்து நம்ம வித்யாவுக்கே ரொம்ப கஷ்டமாக போயிடுது. அப்போது நம்ம முருகன் வராரு. என்னாச்சு சிஸ்டர், எதுக்கு அழுகுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க மீனா. எல்லாமே புரியுது, கண்டிப்பாக எல்லா பிரச்சனையும் சரியாயிரும், நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க, நீங்கள் வீட்டுக்கு போங்க, அதான் முத்தண்ணன் இருக்கார்ல அவர் பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை என்னால் என் அம்மாவை இந்த நிலைமையில விட்டுட்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டு அழுகையவே நிறுத்தலை. அப்போ தான் வந்து நம்ம வித்யா முத்துவை கூப்பிட்டு பேசுகிறாங்க. உங்களுக்கு யார் மேலேயாவது சந்தேகமாக இருக்கா? மீனா தான் அந்த சிந்தாமணி மேலே சந்தேகமாக இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, அவங்க கிட்ட நீங்கள் கேட்டு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி கேட்கவும், அவங்க கிட்ட நம்ம போய் நின்னோம்னாவே அவங்க கொஞ்சம் ஓவராக தான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஒருவேளை ஆண்டி ஏதாவது பிளான் பண்ணி இதை பண்ணி விட்டுருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வித்யா கேட்குறாங்க. ஆமாங்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு மீனாவும் சொல்கிறாங்க. அப்போ முத்து இருந்துட்டு அந்த மாதிரி ஏதாவது பண்ணுறதா இருந்தால் இந்த விஷயம் தெரிஞ்சப்போ அவங்க அந்த மாதிரி ரியாக்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க, அவங்க ரியாக்ட் பண்ணுறதை வச்சே நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு. எதுக்கும் பார்வதி ஆண்டி கிட்ட ஒரு வார்த்தை கேட்டு பார்க்கலாங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அதெல்லாம் வேண்டாம் அப்படின்ட்டு, இல்லை கேட்டு பார்க்கலாம் ஒரு வார்த்தை, அவங்க ஒருவேளை அத்தை இது பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களோட கோரிக்கை என்னையோ அதை நம்ம பண்ணிடலாம், இந்த விஷயத்துலேருந்து அவங்கள வெளியே கொண்டு வந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க மீனா. அதுவும் சரிதான், நான் போய் பேசி பார்க்குறேன்ட்டு. ஆனால் எல்லா நேரமும் பார்வதி ஆண்டி இதே மாதிரி நம்மக்கிட்ட உண்மையை சொல்லிடுவாங்களா என்ன அப்படின்னு மீனா கேட்குறாங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டோம். அதாவது என்ன இருந்தாலும் பார்வதி அத்தைக்கு என்னை ரொம்ப பிடிக்கும், அவங்க உண்மையை சொல்லுவாங்கன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு முத்து கிளம்பி போகிறாரு. போனால் அவங்க இருந்துட்டு முத்துவை பார்த்த உடனே அப்படியே கண் கலங்குறாங்க. முத்து, நானே உன்னை பார்க்க வரணும்னு நினச்சிட்டு இருந்தேன், அந்த பிரச்சனை என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. எந்த பிரச்சனை அத்தை அப்படின்னு. இல்லை மீனாவோட அம்மா கடையை தூக்கிட்டாங்களாமே, அதான் அந்த பிரச்சனை என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அந்த டென்ஷனில் தான் நான் சுற்றிக்கிட்டு இருக்கேன், என்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரியல, மீனா சிந்தாமணி ஏதாவது பிளான் பண்ணி பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் இதுக்கு இடையில என்ன நடந்துச்சுன்னு என்னால் புரிய முடியல, எங்கள் அம்மா ஏதாவது இந்த விஷயத்தில் பண்ணாங்களா, உங்களுக்கு ஏதாவது தெரியுமா அத்தை அப்படின்னு கேட்குறாங்க. சேச்சே உன் அம்மாவுக்கு இதை பற்றி எதுவும் தெரியாது, ஆனால் யார் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்றாங்க பார்வதி. அப்போது யார் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்குறாரு. அப்போது சிந்தாமணி பேரை சொல்லிடுறாங்க. அவங்க தான் கன்ஃபார்மாக தெரியுமா அப்படின்னமும், கன்ஃபார்மாக தெரியும், ஃபோன் பேசிகிட்டு இருக்கும்போது நான் கேட்டுட்டேன். அது மட்டும் இல்லை, இதுக்கு பின்னாடி வேறு யார் இருக்காங்கன்னு தெரிஞ்சதுன்னா நீ ரொம்ப மனசொடைஞ்சு போயிடுவே முத்து அப்படின்றாங்க. யார் சொல்லுங்க அப்படின்னு. வேற யாரு, உன் அண்ணன் ஒய்ஃப் தான் அப்படின்னு. யாரு, அந்த பார்லர் அம்மாவா அப்படின்னு. ஆமாம், அந்த ரோஹிணியை தான், அவ தான் எல்லாத்துக்கும் பிளான் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்காக, அது எப்படி நீங்கள் நினைக்கிறீங்க அவங்க தான் பண்ணாங்கன்னு, எப்படி நீங்கள் கன்ஃபார்மாக சொல்கிறீங்க, அவங்களுக்கு என்ன இன்டென்ஷன் இருக்குது அப்படின்ட்டு. அதெல்லாம் அவளுக்கு தான் தெரியும். மீனா மேலே இந்த மாதிரி ஒரு சின்னதாக பழி போடுறதுக்கே பயமாக இருக்கணும் அவளுக்கு. ஏன்னா மீனா நேர்மையான பொண்ணு, என்னைக்கா இருந்தாலும் அந்த விஷயத்தில் நம்ம மாட்டிப்போங்கிற பயம் அவளுக்கு வந்தே தீரணும். ஆனால் அதெல்லாம் தாண்டி இவ்வளோ பெரிய விஷயத்தில் எதுக்கு மீனாவுக்கு குடைச்சல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் மேலே ஆர்டர் எடுத்து அவள் அதிகமாக பணம் சம்பாதிக்கிறா. வீட்டில் எல்லாரை விட அவளுக்கு நல்ல பேர் கிடைக்குது. அம்மாவை தவிர மற்றவங்க எல்லாருமே மீனாவை பாராட்டுறாங்க. இந்த வளர்ச்சி அவங்களுக்கு பிடிக்கல போல இருக்கு அப்படின்னு. இதுக்கு பின்னாடி வேற ஏதோ விஷயம் இருக்குன்னு கூட எனக்கு தோணுது அப்படின்னு. உங்களுக்கு எந்த விஷயத்தை பற்றி தோணுது சொல்லுங்க அப்படின்றாங்க. பர்டிகுலராக இதான் இல்லைப்பா, ஆனால் எனக்கு என்னமோ ரோஹிணியோட இன்டென்ஷன் வேறையாக கூட இருக்கலாம்னு தோணுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா இந்த ஒரு விஷயத்துக்காக எப்போவுமே மீனா ஜெயிச்சுட்டு தான் இருக்கா. ஆனால் மீனாவை பார்த்து பொறாமப்பட்டு இவ்வளோ பெரிய விஷயத்தில் அவள் பண்ணியிருப்பான்னு எனக்கு தோணலை அப்படின்னு சொல்கிறாங்க. சிந்தாமணியை பிடிச்சி கேட்டால் உனக்கு உண்மை தெரிஞ்சிரும் அப்படின்னு பார்வதி சொல்கிறாங்க. அத்தை உங்கள் பேர் வெளியே வராமல் நான் பார்த்துக்கிறேன்னு. பரவாயில்லப்பா, பேர் வெளியே வந்தால் என்ன, ஏற்கனவே நான் அவளை மிரட்டி தான் வச்சுருக்கேன். இந்த விஷயத்தில் நான் வந்து முத்து கேட்டால் நான் சொல்லிடுவேன்னு தான் சொல்லி வச்சிருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப நன்றி அத்தை அப்படின்னு சொல்லிட்டு முத்து நேராக அந்த சிந்தாமணி கிட்ட போகிறாங்க. சிந்தாமணி கிட்ட போனதுக்கப்புறம் தான் தெரியுது விஷயமே ரோஹிணி சொல்லி தான் அவங்க செஞ்சுருக்கிறாங்கன்னு. ரோஹிணிக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு, அதாவது ரோஹிணி எதுக்காக இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எப்போ பார்த்தாலும் மீனா அவங்க விஷயத்தில் தலையிட்டே இருக்கிறா அப்படின்னு அவன் என்கிட்ட வந்து கேட்டா உங்களால் இது பண்ண முடியுமான்னு அப்படின்னு. அது மட்டும் இல்லை, இதை பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு பெரிய ஆர்டர் பிடிச்சி கொடுத்துருக்கா, அதுக்காக தான் நான் இதை பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. யார் என்ன சொன்னாலும் குடும்பத்தில் ஒரு பிரச்சனையை உருவாக்குவீங்களா அப்படின்னு. அவ சொன்னதுக்காக மட்டும் நான் இதை பண்ணலை, எனக்கும் ஒரு பெனிஃபிட் இருந்துச்சு, மீனாவை எப்படி பழி வாங்குறதுன்னு நினச்சிட்டு இருந்தேன், இந்த வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னு சொல்கிறாங்க. பயங்கர கோவம் வருது முத்துவுக்கு. நீங்கள் எப்படியாவது இந்த கேஸை இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. விஷயம் கைமீறி போயிருச்சு, என்னால் எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு கை விரிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த பக்கம் அருண் தான் மூவ் பண்ணிட்டு இருக்காரு. கண்டிப்பாக இந்த விஷயத்தில் சிந்தாமணி தான் முக்கியமான குற்றவாளி அப்படின்னு சொல்லி அவங்கள அரெஸ்ட் பண்ணுறதுக்கான வேலைப்பாடுகள் ப்ளஸ் அவங்க சைடில் இருந்து ஒரு சில நெகட்டிவான பாயிண்ட்ஸ்லாம் எடுத்து வைக்கணுங்கிறதுக்காக அருண் வந்து போராடிக்கிட்டு இருக்காரு. ஆனால் முத்துவும் மீனாவும் இந்த விஷயத்தில் மீனாவோட அம்மாவை காப்பாற்ற போகிறது இல்லை தான், ஆனால் ரோஹிணியை கையும் களவுமாக பிடிக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம முத்து வந்து அங்கே அந்த பிரச்சனை நடக்கிற இடத்துக்கு போகிறாங்க. அங்கே போகும்போது வித்யா கேட்குறாங்க என்ன நடந்துச்சு அப்படின்னு. இல்லை பார்லர் அம்மா தான் இந்த வேலை பார்த்துருக்கு, நீங்கள் ரோஹிணி கால் பண்ணி பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் பேச மாட்டேன், அவள் கூட நான் சரியாக பேசுறதில்ல, இன்விடேஷன் வைக்கிறதுக்கு கூட வீட்டுக்கு ஏன் வந்து கொடுக்கல அப்படின்னு சொல்லி என்கிட்ட சத்தம் போட்டா, அதுக்கு கூட சண்டை தான். அது மட்டும் இல்லை, நான் ஃபோன் நம்பர் கேட்டேன்ல மகேஸ்வரி கிட்ட அப்படின்னு. எந்த நம்பரு அப்படின்னு கேட்குறாங்க. கிருஷோட அம்மா நம்பர் வேணும்னு சொல்லி மகேஸ்வரி கிட்ட கேட்டேன், அவங்க கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அந்த கோவத்தில் ரோஹிணி என்கிட்ட சத்தம் போட்டா அப்படின்னு. எதுக்கு சத்தம் போடணும் அப்படின்ட்டு கேட்கும்போது, இல்லை அதாவது என் மூலமாக தான் அவளை உனக்கு தெரியும், என்கிட்ட கூட கொஞ்சம் கூட கன்சல்ட் பண்ணாமல் நீ எதுக்கு அதை பற்றி பேசுகிற, கிருஷை பற்றி முத்துவுக்கும் மீனாவுக்கும் எடுக்கிற கேரே எனக்கு சுத்தமாக பிடிக்கல, எதுக்காக அந்த விஷயத்தில் நீ தலையிடுற, நீ என் ஃப்ரெண்டா அவங்க ஃப்ரெண்டான்லாம் எங்களுக்குள்ள ஒரு சின்னதாக சண்டை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதில் வேற ஏதோ மர்மம் இருக்குன்னு அடிக்கடி மீனாவுக்கு தோணிக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கு தகுந்த மாதிரி தான் இப்போ ஒரு சின்ன கன்வர்சேஷனை பற்றி வித்யா சொல்லியிருக்காங்க. அதுவும் சும்மா அவங்க பற்றி ஒரு அவங்கக்கிட்ட சரியாக பேசுறதில்ல அப்படின்னு விலகணுங்கிறதுக்காக தான் வித்யா அப்படி சொன்னாங்க. முருகன் முன்னாடியே அது சொன்னதுனால இனிமேல் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பே உனக்கு வேண்டான்னு எனக்கு தோணுது, நீ டிசைட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. நானும் அதான் யோசிச்சுட்டு இருக்கேன் முருகன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ முத்துவும் மீனாவும் இந்த விஷயத்த சாதாரணமாக விடுறதில்ல. ரோஹிணிக்கு எதுக்காக இந்த வேலை, அதாவது கிறிஷோட நம்பர் வாங்கணும் அப்படின்னு சொல்லி வித்யா போயிட்டு மகேஸ்வரி கிட்ட பேசும்போது இவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, கிறிஷ் வந்து வீட்டுக்கு வர்றதுல அவங்களுக்கு விருப்பம் இல்லை, அதனால தான் இதெல்லாம் பேசுகிறாங்க பண்ணுறாங்கன்னு வெட்ட வெளிச்சமாக தெரியுது. இன்னொரு பக்கம் ரோஹிணி வந்து மீனாவோட அம்மா கடையை எடுக்க வைக்கணும், மீனாவுக்கு இந்த மாதிரி குடைச்சல் கொடுக்கணும்னு எதுக்காக அவங்க முயற்சி பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதாவது இந்த இடத்துல கிறிஷோட அம்மாவா இருந்தால் தானே இதெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதாவது கிறிஷோட அம்மா பண்ண வேண்டிய வேலையை ரோஹிணி பண்ணியிருக்காங்கங்கிற மாதிரி அவங்களுக்கு தோண ஆரம்பிச்சிடுது. இப்போ ரோஹிணியை தனியாக மீட் பண்ணி பேசணும்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. அப்போ இந்த விஷயம் அப்படின்ட்டு இப்போ தான் எனக்கு சீதா கால் பண்ணாங்க. அருண் வந்து சிந்தாமணியை அரெஸ்ட் பண்ணுறதுக்கான எவிடன்ஸ்லாம் எடுத்துகிட்டு இருக்காராமா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, அந்த பிரச்சனை சரியாயிரும் அப்படின்னு சொல்லி இப்போ முத்துவும் மீனாவும் ரோஹிணியை பார்த்து பேசுறதுக்காக வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா விஜயா வந்து டிவியில் ஏதோ பார்த்துட்ருக்காங்க. அப்போ ரோஹிணியை தனியாக பேசணும்னு சொல்லி மொட்டை மாடி கூப்பிட்டு போகிறாங்க. ஒருவேளை உண்மை தெரிஞ்சிருச்சா அப்படின்னு அவங்களுக்கு வேற ஒரு மாதிரி பதற்றமாக இருக்குது. அந்த நேரத்தில் முத்து வந்து ஓப்பனாக பேசாமல் மறைமுகமாக ரோஹிணியை தாக்கி தாக்கி பேசிக்கிட்டு இருக்காரு. நீங்கள் என்னதான் பேசுறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது, எதுக்காக இதெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க ரோஹிணி. அப்போ முத்து இருந்துட்டு காரணமாக தான், எதுக்காக சிந்தாமணி கிட்ட சொல்லி மீனாவோட அம்மா கடையை கோயில் முன்னாடி இருந்து காலி பண்ண சொன்னேன், எதுக்காக இது பண்ணினீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாகவே கேட்டுடுறாங்க. நான் தான் பண்ணேன்னு உங்களுக்கு யார் சொன்னது அப்படின்னு. அதெல்லாம் தெரிஞ்சதுனால தானே நேரடியாக வந்து கேட்குறேன், தெரிஞ்சிருச்சுன்னு உனக்கும் புரியுதுல்ல, அப்புறம் என்ன எதுக்காக இதை செஞ்ச அப்படின்னு கேட்குறாங்க. நான்லாம் ஒன்றும் அப்படி சொல்லலை அப்படின்னு. நீ தான் அப்படி சொல்லியிருக்க, என்ன இன்டென்ஷன் மட்டும் தான் நான் கேட்குறேன் அப்படின்னு முத்துவும் மீனாவும் ஸ்ட்ராங்காக பிடிச்சிடுறாங்க. சும்மா எல்லாத்துக்கும் இந்த வீட்டில் நான் பணக்கார மருமக இல்லைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அத்தை என்ன கண்டுக்கிறதே இல்லை, அது ஒரு பக்கம். ஆனால் மீனாவை வச்சு வச்சு எல்லா டைம்லையும் என்னை திட்டிக்கிட்டே இருக்காங்க, நீங்கள் தேவையில்லாத விஷயத்தில் தலையிடுறீங்க, என்னமோ நீங்கள் மட்டும்தான் இந்த வீட்டில் எல்லாரை பற்றியும் யோசிக்கிற மாதிரி ஓவராக சீன் போடுறீங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை அந்த காரணம் கிடையாது, வேற ஏதோ விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், மீனாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாததுனால தானே ஏன் பிரச்சனையில் தலையிட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு. என்ன உங்கள் விஷயத்தில் என்ன அவ தலையிட்டா அப்படின்னு முத்து கேட்குறாரு. முத்து, நான் இதுக்கு மேலேயும் உங்ககிட்ட மழுப்ப விரும்பலை, நான் உண்மையாகவே சொல்லிடுறேன், மகேஸ்வரி தான் இதெல்லாத்தையும் பண்ண சொன்னா அப்படின்றாங்க. மகேஸ்வரி எதுக்கு பண்ண சொல்லணும் அப்படின்னு. மகேஸ்வரியோட அதாவது கிறிஷோட அம்மா தான் மகேஸ்வரி கிட்ட சொல்லி இதெல்லாம் என் மூலமாக பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு. என்ன சொல்கிற நீ, அவங்களுக்கு எப்படி மீனாவோட அம்மா கடை வச்சிருக்கிற விஷயம் தெரியும் அப்படின்னு விசாரிக்கும் போது நாங்கள் தான் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணோம், ஐடியா கொடுத்தது மகேஸ்வரி. அவங்களுக்கு வந்து வித்யா நம்பரை கேட்டது பிடிக்கவே இல்லை, எதுக்காக குழந்தை விஷயத்தில் அவங்க தலையிடணும், அவங்களுக்குன்னு ஒரு பிரச்சனை இல்லாததுனால தானே என் பையன் விஷயத்தில் அவங்க தலையிடுறாங்க அப்படின்னு அவங்க கேட்டிருக்காங்க. அப்போது அவங்களுக்கு எப்படி தான் குடைச்சல் கொடுக்கறது, அவங்களுக்கு எப்படி தான் பிரச்சனை கொடுக்கறது அப்படின்னா தொழில் தானே அவங்களுக்கு ரொம்ப பெருசு, தொழில் ரீதியாக அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை கொடுக்கணுங்கிறதுக்காக தான் அவங்க வந்து இந்த மாதிரி ஒன்று பண்ணாங்கன்னு நீங்கள் தானே இப்போ ஐடியா கொடுத்தீங்க அப்படின்னு நம்ம மீனா கேட்குறாங்க.
சச்சே அப்படியெல்லாம் இல்லை, உங்கள் டீட்டெயிலை பற்றி கேட்டாங்க, நான் சொன்னேன், அவ்வளவுதான். இது வந்து மகேஸ்வரியும் அவங்க ஃப்ரெண்டு கிறிஷோட அம்மாவும் பேசி டிஸ்கஸ் பண்ணது தான் அப்படின்னு. அப்போது கிறிஷோட அம்மா கிட்டே நீங்கள் பேசுனீங்களா அப்படின்னு. ஆ பேசியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷயமா தான் பேசுனீங்களா, இதுக்கு முன்னாடியே பேசியிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் முன்னாடி கூட பேசியிருக்கேன் அப்படின்னு. அப்புறம் ஏன் எங்ககிட்ட நம்பர் நீங்கள் கொடுக்கல, நாங்கள் எவ்வளோ நாளாக ட்ரை பண்ணிட்டுருக்கோம்ல அவங்க நம்பர் கேட்குறதுக்கு வாங்குறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை என்னால் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை நீங்கள் கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்கிட்ட இல்லை, நான் மகேஸ்வரி ஃபோனில் தான் பேசினேன் அப்படின்றாங்க. பரவாயில்ல, மகேஸ்வரி கிட்ட நீங்கள் கேட்டால் நம்பர் தருவாங்கல்ல, நீங்கள் நம்பர் வாங்கி கொடுங்க நான் பேசுகிறேன் அப்படின்ட்டு. இல்லை முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் நம்பர் வாங்கி கொடுக்கலனா இந்த விஷயம் எல்லாம் நீங்கள் தான் பண்ணீங்கன்னு நான் அப்பா கிட்ட சொல்லிடுவேன் அப்படின்னு முத்து டைரெக்டாக மிரட்டுறாரு. ரோஹிணி யோசிக்கிறாங்க, என்ன முடிவெடுக்க போகிறாங்க, எந்த நம்பரை கிறிஷோட அம்மா நம்பர்னு கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.